பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். நான் கைவிடப்பட்ட நிலையில் இருக்கிறேன், ஓரமாய் ஒதுக்கப்பட்ட நிலையில் இருக்கிறேன். என்னை எல்லாரும் வேண்டாம் என்று தள்ளி கொண்டிருக்கிறார்கள். நான் என்ன செய்வேன் ஆண்டவரே? நான் உம்முடைய சமூகத்தில் அல்லவோ வந்திருக்கிறேன், உம்முடைய பாதபடியில் அல்லவோ வந்திருக்கிறேன். உம்முடைய வார்த்தைகளை கேட்கிறேன், ஜெபிக்கிறேன், தியானிக்கிறேன், உபவாசிக்கிறேன். ஆனாலும் என்னை எல்லாரும் வெறுத்து தள்ளுகிறார்களே என்று அநேகர் தேவ சமூகத்தில் ஆண்டவரை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவோ? உங்களை பார்த்துத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை கைவிடுவது இல்லை என்று. இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், யோசுவா ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. ஆண்டவர் குடும்பங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உங்களை விட்டு விலகவும் இல்லை, நான் உங்களை கைவிடவும் மாட்டேன் என்று இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு அநேகர் சொல்லக்கூடிய ஒரு காரியம், நான் தேவனோடு அமர்ந்திருக்கிறேன், ஆனால் என்னுடைய காரியத்தில் எல்லாமே கைவிடப்பட்ட நிலையில் இருக்கிறது, ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறாரா இல்லையா என்கிற பல கேள்விகளோடு இருந்து கொண்டிருக்கக்கூடிய உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், மகளே, மகனே, நான் உன்னை விட்டு விலகவே மாட்டேன், நான் உன்னோடு கூட இருக்கிறேன். நான் உனக்கு பெரிய காரியங்களை செய்கிறதற்காக உன் பக்கத்திலே நான் இருக்கிறேன் என்று இன்றைய காலை பொழுதில் குடும்பங்களை பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். என் பிள்ளையின் காரியத்தில் கூட இருக்கணும், என் தொழிலின் காரியத்தில் கூட இருக்கணும், என் பிரச்சனைகளில் கூட இருக்கணும், இந்த காரியங்களிலெல்லாம் ஆண்டவர் என்னோடு கூட இருந்தால் நான் ஜெயம் எடுப்பேனேன்னு சொல்லி அநேகர் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள் அல்லவோ? ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னோடு கூட தான் இருப்பேன்ப்பா, நான் உன்னை விட்டு ஒருபோதும் விலகுவது இல்லை, நீ பயப்பட வேண்டாம் என்று ஆண்டவர் நமக்கு வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். மோசேயோடு கூட இருந்தது போல நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று யோசுவாவுக்கு ஆண்டவர் வாக்கு கொடுத்தார். அதே போல யோசுவாவோடு கூட இருந்து யோசுவாவின் கரத்தை பிடித்தவர் அவனை கொண்டு பல பெரிய காரியங்களை செய்து இந்த இஸ்ரவேல் ஜனத்தை வழிநடத்துவதற்கு கர்த்தர் கிருபை கொடுத்தாரேயானால் ஆண்டவர் இன்றைக்கு சொல்லுகிறார், உங்களை பார்த்து நீங்கள் திடமனதாய் இருங்கள், தைரியமாய் இருங்கள், பலப்படுங்கள். ஏனென்றால் சத்துருக்களை விரட்டுவதற்கு, சத்துருக்கள் உங்கள் குடும்பத்திலிருந்து அகற்றுவதற்கு, உங்களால் முடியாத காரியத்தில் தேவ பலன் கிடைப்பதற்கு நான் உங்களோடு கூட இருக்கிறேன். உங்கள் குடும்பத்தை பலனிழக்க செய்து கொண்டிருக்கிறான் அல்லவோ, உங்கள் குடும்பத்தில் ஆக்கிரமித்து வைத்து உங்கள் குடும்பத்தை செயல்பட விடாதபடிக்கு சத்ருவானவன் பலன் கொண்டு எழும்பி நிற்கக்கூடிய காரியத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன் கூட இருந்து நான் உனக்கு பலனை தருவேன். அந்த சத்ருவை அழிக்கக்கூடிய வல்லமையை உனக்கு நான் தருவேன், அதிகாரத்தை நான் உனக்கு தருவேன். அந்த சத்ரு இனி உன்னை மேற்கொள்ள மாட்டான். எப்பேற்பட்ட சத்துருக்கள் உனக்கு முன்பாக வந்தாலும் அந்த சத்துருக்களை எல்லாம் வீழ்த்துவதற்குரிய பலனை நான் உனக்கு தருவேன், நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று ஆவியானவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். அந்த தெய்வம்தான் சொல்லுகிறார், நீ பயப்பட வேண்டாம் மகனே, நீ பயப்பட வேண்டாம் மகளே. ஏதோ ஒரு காரியத்தில் பயத்தோடு நடுக்கத்தோடு இருந்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவோ, அந்த பயத்தை மாற்றுவதற்கு என்னால் முடியல ஆண்டவரே, என் உள்ளத்தில் அந்த பயம் நெருடலாய் இருந்து கொண்டிருக்கிறது, இது என்னை விட்டு போகாதபடிக்கு என்னையே பின்தொடர்ந்து கொண்டிருக்கிறதே, இந்த பயத்திலிருந்து எப்பொழுது விடுதலை கிடைக்கும் என்று நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவோ, எனக்கு முன்பாக இருக்கக்கூடிய பிரச்சனை பெரிதாக இருக்கிறதே, இந்த பிரச்சனையை விட்டு நான் எப்படி மாறுவேன், இந்த பிரச்சனை என்னை நெருக்கி கொண்டிருக்கிறதே என்று நினைத்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவோ, ஆண்டவர் சொல்லுகிறார், நீ பிரச்சனையை பார்க்காத, உனக்கு முன்பாக நிற்கக்கூடிய தேவனை பார். நான் உன்னை விட்டு விலகாமல் உன்னோடு கூட வந்து கொண்டிருக்கிறேன் அல்லவோ, நீ கர்த்தருடைய கரத்தை பிடித்திருக்கிறாய் அல்லவோ, நீ ஏன் பயப்பட வேண்டும்? நீ ஏன் பிரச்சனையை பார்த்து பயந்து போய் நிற்க வேண்டும்? நீ பயப்பட வேண்டாம். எப்பேற்பட்ட தடைகளாக இருந்தாலும் அந்த தடைகளை உடைத்தறிந்து உனக்குண்டான வழியை திறந்து கொடுத்து உன்னை வழி நடத்தக்கூடிய தெய்வம் உனக்கு முன்பாக கடந்து போய் கொண்டிருக்கிறார். நீ அவருடைய அடிச்சுவடை பார்த்து நடந்து வா. நீ அவருடைய அடிச்சுவடை பின்பற்றி நடந்து போவாயானால் அவர் உன்னை கானானுக்கு, பரம கானானுக்கு, பரலோக ராஜ்யத்திற்கு கூட்டிக் கொண்டு போய் சேர்ப்பார். அவருடைய கரத்தை ஆண்டவர் நமக்காக தந்திருக்கிறார் அல்லவோ, அந்த தெய்வம்தான் உன்னை பார்த்து சொல்லுகிறார், என்னுடைய வலதுகரம் உனக்கு பராக்கிரமம் செய்யும், என்னுடைய வலதுகரம் உன்னை தாங்கும். காரணம் என்ன தெரியுமா? நான் உன்னை விட்டு விலகாமல், நான் உன்னை கைவிடாமல், நான் உன்னோடு கூட இருக்கிறதுனால அந்த கரம் உன்னை தாங்கி பிடித்திருக்கிறது. நீ பயப்பட வேண்டாம் என்று ஆவியானவர் திட்டமும் தீர்மானமுமாய் குடும்பங்களை பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். எத்தனை பேர் தைரியமாய் சொல்ல முடியும், ஆண்டவரே நீர் என்னோடு கூட இருக்கிறீர், என் கரத்தை பிடித்திருக்கிறீர், என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை தந்திருக்கிறீர், என் புருஷனாருடைய காரியத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை தந்திருக்கிறீர், என்னோடு கூட இருக்கிற தெய்வம் பெரியவர் என்கிறதை நான் அறிந்து கொண்டேன் என்று எத்தனை பேர் மார்பு தட்டி சொல்ல முடியும்? அவர் என்னோடு கூட இருக்கிறார், என்னை விலகாமல் என் பக்கத்திலே அவர் நின்று கொண்டிருக்கிறார் என்று எத்தனை பேர் சொல்லுகிறீர்களோ அத்தனை பேரையும் பார்த்தாண்டவர் சொல்லுகிறார், மகனே நான் உன்னை விட்டு விலக மாட்டேன், நான் அக்னி ஸ்தம்பமாய் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று ஆவியானவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இதோ இஸ்ரவேலை காக்கிறவர் தூங்குவதும் இல்லை உறங்குவதும் இல்லை என்று வாக்குத்தத்தம் பண்ணினார் அல்லவோ, அந்த தெய்வம்தான் உன்னோடு கூட தூங்காமல் இரவும் பகலுமாய் உன்னோடு பயணித்து கொண்டிருக்கக்கூடிய தெய்வம் இன்றைக்கு உன்னை பார்த்து சொல்லுகிறார், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று அவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று அழகான ஒரு வார்த்தை தந்தீங்களே ஆண்டவரே. அந்த வார்த்தையை பிடித்து கொண்டு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் போகிற வழியில் வருகிற வழியில் கர்த்தர் எங்களோடு கூட இருக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்களை கைவிடாத தேவன், எங்களுடைய காரியங்களை பொறுப்பெடுக்கக்கூடிய தெய்வம் எங்களோடு கூட இருக்கிறதற்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்தின் மேலேயும் தேவ பிரசன்னம் வெளிப்படட்டும். அந்த குடும்பங்களில் இருக்கக்கூடிய சிறையிருப்புகளை கர்த்தர் மாற்றும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் அவர்களோடு கூட இருந்து அவர்களுக்கு செய்ய வேண்டிய அத்தனை காரியத்தையும் ஆண்டவர் செய்து நிறைவேற்றும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் அப்படியே செய்து விட்டதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய நாமம் மகிமைப்பட்டு விட்டதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இம்மட்டுமாய் நடத்தின தகப்பன், இனியும் நீர் அவர்களை வழி நடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.